இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, kara bonda ரொம்ப எண்ணெய் இல்லாமல் கொஞ்சம் எண்ணெயிலே எப்படி செய்கிறதுன்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். போண்டா சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க எண்ணெயின்னு நினச்சி ஸ்கிப் பண்ண நினைப்பாங்க. ஆனால் எப்படி சாப்பிடும்போது ரொம்ப எண்ணெயும் இருக்காது, அவங்க சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் மைதா மாவு சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அதே பவுலில் அரை கப் தயிர் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ உப்பு பார்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலை கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவோட பதம் எந்த அளவுக்கு இருக்குன்னா எடுத்து ஊற்றுனா இந்த அளவுக்கு வரணும். இதுதான் பதம். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். அது கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை, சின்ன வெங்காயம் ஒரு 4 சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கடலை பருப்பு போட்டு தாளிச்சிருக்கேன். அதை இதை கொட்டிடலாம் சட்னியில். இப்போது சுவையான சட்னி தயார். அடுப்பில் ஒரு பணியார சட்டி வச்சுருக்கேன். சூடாகிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ அதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதை அப்படியே திருப்பி விட்டுடலாம்.
இப்போ ரெண்டு சைடு வந்துருச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ சூப்பரான evening snacks தயார்.